எடப்பாடிக்குத்தான் இரட்டை இலை சின்னம், தேர்தல் ஆணையம் எடுக்கும் திடீர் முடிவு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி பொதுச்செயலராக இருக்கலாம், அவருக்கு எப்படி இரட்டை இலை சின்னம் அவருக்கு எப்படி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்குகளை தொடுத்திருக்காங்க. அதிலே முக்கியமான நபர் ஓபிஎஸ், புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்ற நபர்கள் எல்லாம் இரட்டை இலம் எங்களுக்குத்தான் சொந்தம், இல்லை என்றால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுங்கள் என அதுக்குரிய வழக்குகளை தொடுத்து அந்த வழக்குகள் புறம் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு கண்டிப்பாக ஒற்று வரமாட்டார். அதன் காரணமாக இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட்டால் அதை பயன்படுத்தி அதிமுகவை ஒன்றிணைத்து விடலாம், நாம் அதிமுகவிற்குள்ளே இணைந்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்கள் அனைவரும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தமிழே முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவிலே இடைக்கால பொதுச் செயலராக இருந்தவர் சசிகலா அம்மையார், அதிமுகவிலே மிகவும் செல்வாக்கு படைத்தவர்கள் இந்த இரண்டு நபர்கள் ஓபிஎஸும் நமது சசிகலா அம்மையாரும். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் தன்னிச்சையாக கட்சி ஆரம்பிக்க முடியாதா, தன்னிச்சையாக தன்னுடைய ஆதரவுகளை திருட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியாதா அப்படின்னு பார்த்தா வெற்றி பெற முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ் நிலைமைதான் கண்டிப்பாக வரும். ஏன்னா பின்புலத்திலே அதிமுகவிற்குத்தான் மதிப்பு மரியாதை என்பது, அந்த அவர் கொடுக்கப்பட்ட அந்த இரட்டை இலை சின்னத்துக்குத்தான் மதிப்பு மரியாதை என்பது இருக்கே தவிர அங்கு கீழ் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். தலைவர்களுக்கும் இருக்கிறது, ஆனால் இரட்டை இலை அதிமுக இருக்கக்கூடியதிலே கால்வாசி தான் தலைவர்களுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலத்திலே இரட்டை இலை சின்னத்தை பார்த்து வாக்களித்த மக்கள் தமிழகத்திலே ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய பலர் யார் என கூட தெரியாது. ஆனால் இரட்டை இலை சின்னமா, அம்மா அம்மா ஜெ நமது எம்ஜிஆருடைய சின்னமா அப்படின்னு பார்த்து அதிலே வாக்கு மக்கள் ஏகப்பட்ட மக்கள் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சொல்லி அந்த இரட்டை இலை சின்னத்தை எப்படியாவது முடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கு எல்லாம் தொடுத்து பார்த்து அந்த வழக்குகள் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் அடுத்து இந்த மாத இறுதிக்குள்ளாகவே ஒரு மிக முக்கியமான முடிவுகளை எடுப்ப போவதாகவும் அந்த முடிவுகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக அமையப் போவதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது சின்னத்தை எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் ஒதுக்குவதற்குரிய வேலைப்பாடுகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட போவதாக நமது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய நமது CV Shanmugam சொல்லியிருக்கிறார். சிவம் நேற்று தினம் கொடுத்த ஒரு பேட்டியிலே இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் கிடைக்கும். இப்போ தற்சமயம் நமது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகி இருக்கிறார். செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இரட்டை சின்னத்தை முடக்குவதற்குரிய வேலையைத்தான் பார்ப்பார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு முன்னதாகவே இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கக்கூடிய வேலையில் தான் இருக்க போகிறது. வெற்றி என்பது எடப்பாடிக்குத்தான் கிடைக்கப் போகிறது. செங்கோட்டையன் ஒரு போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறார். செங்கோட்டையனுடைய முடிவும் நமது எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுகளை எடுக்கிறாரோ அதுதான் இறுதியான முடிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமது CV சண்முகமாகட்டும், நத்தம் விஸ்வநாதனாகட்டும் ஆகிய நபர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் மிக விரைவாகவே கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற செய்திகள் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.